எல்லாருக்கும் வணக்கம். நான் பாடலாசிரியர் பிரியன் பேசுகிறேன். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம tamilanda Ramesh அவர்கள் வந்து நான் வந்து வாலி ரசிகன் வாலி ரசிகன் சொல்கிறாரு. சரி, அவர் மனசு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வாலி அவர்களுக்கு ஒரு பெரிய ரசிகன், ஒரு முதல் ரசிகன், அவரை கொண்டாடக்கூடிய ரசிகன், அவரை வணங்கக்கூடிய ஒரு ரசிகன், இன்னும் சொல்லப்போனால் பச்சை குத்துற மாதிரி தமிழ் திரைப்பாக்கூடத்தில் ஒட்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு ரசிகனாக பாடலாசிரியர் பிரியன் தான் இருப்பான்.
ஒரு பிரியன் அண்ணா இல்லை, இன்னும் ஆயிரம் பிரியனா லட்சம் பிரியன் நான் வந்து வந்தாலுமே சரி, என்னைக்குமே வந்து வாலி ரசிகன் நான் தான்றத சட்டையை கிழிச்சிட்டு சண்டை போடுறதுக்கும் நான் தயாராக இருக்கேன்.
சரி
என்னைக்குமே அந்த பட்டத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
சரி வாங்க, நல்லபடியாக தமிழோடு சேர்ந்து தமிழ் சண்டை செய்வோம்.
வாலி சார் ஃபேன் நானும் வாலி சார் ஃபேன் தான். வாலி சார் வாங்க திருச்சிக்காரேன்னுவாரு, தோளில் தட்டி கொடுப்பாரு, வாழ்த்திருக்காரு. நிறைய விஷயங்கள்லாம் வந்து பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்க. ஸோ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு வாலி சார் கூட அந்த ஈர்ப்பு? எங்கேருந்து சார் எப்படி இவர் பாட்டு எழுதியிருப்பாரு, இது வாலி பாட்டு எழுதிருந்தா அப்படின்ற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு கவிஞனும் இவ்வளோ தூய்மையாக வாழ்ந்தே இருக்க முடியாது. ஏன்னா ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்னு யாரும் சொல்ல மாட்டான்.
ம்
அவன் ஏமாத்திட்டு போயிட்டா, அவனை விட்டுட்டு போயிட்டா, இல்லை விதி செஞ்சது கூட கண்ணதாசன் கூட விதி செஞ்சுதான் சொல்றாரு. ஆனா வாலி இல்லை, நான் தாண்டா செஞ்சேங்கிறாரு.
ஆமா, எல்லாத்துக்கும் நான்
ஆசை வந்து ஏன்னா கண்ணதாசன் தெய்வம் தந்த விதி, அவர் விதி பிடிப்பார் கவிஞரை பார்த்தீங்கன்னா.
ம்
இவரு அந்த இடம் இல்லை ஷாக் ஆயிட்டாங்க. நான் தானே தப்பு பண்ணேன், மத்தவனையே நான் குறை சொல்லணும், விடு, எவ்வளோ பியூரா இருக்கு உங்க மனசு.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்?
அப்புறம் அரும்பும் தளிரே தளிர் தூங்கிடும் பனியே பனி தூய்மைன்னு வார்த்தை போடுவார். பனி தூய்மைன்னு வார்த்தை எழுதுறதுக்கு
அரும்பும் தளிரே தளிர் தூங்கிடும் பனியே பனி தூய்மையே.
அப்புறம் புதிய சொல்லாக்கம், புதிய, அதான் சொன்ன அன்னைக்கு என்ன சொன்ன மாதிரி, தொட்டால் பூ மலரும், தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண் சிவந்தேன்.
சுடாமல் கண் சிவந்து
அதாவது நவீனத்துவ கவிதை நம்ம இன்னைக்கு பேசுறோம் இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பாடல நவீனத்துவம். அது
தொட்டால் பூ மலரும்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். சரி, குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
முடிஞ்சுல்ல.
இது எப்ப எழுதுறாரு, என்ன பீரியட் பாருங்க. இது ஒரு புது கவிதை பாணியெல்லாம் வரல. நான் என்ன சொல்றேன், அதுக்கெல்லாம் அதெல்லாம் உடைக்கிறாரு.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே.
அப்புறம் எனக்கு இன்னும் பிடிச்ச பாட்டு, மன்னிக்க வேண்டுகிறேன். முதல்ல ஒரு பொண்ணை மன்னிப்பு கேட்கிறாரு.
ஆ.
அவ கேட்பாள், ஏன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன்.
ஓ.
எவ்வளவு நல்லவன் பாருங்க அந்த கேரக்டரு. உன்னை நான் வந்து செடியூஸ் பண்ண போறேன், அதனால கொஞ்சம் மன்னிச்சுக்கிறியா?
ம்.
எவனாவது மன்னிப்பு கேட்டு செடியூஸ் பண்ணுவானா ஒரு பொண்ணை? அந்த இடம் ஷாக் ஆயிட்டேன் நான். அது ஃபர்ஸ்ட் மன்னிப்பு, மன்னிக்க வேண்டுகிறேன். அவன் ஏன் உந்தன் ஆசையை தூண்டுகிறேன், அதுக்கு கண்கள் சந்திக்க ஏங்குகிறேன்.
மன்னிக்க வேண்டுகிறேன், உந்தன் ஆசையை தூண்டுகிறேன்.
அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது என்ன உளவியல் தன்மையான ஒரு வரிகளா இருக்குது இது. இது அதாவது ரொம்ப எளிமையான வரி, இப்படி உலுக்கி எடுத்த ஒரு கவிஞர்.
வந்து
அதாவது வீசும் காற்று வந்து விளக்கணைக்கும் வெண்ணிலாவை அணைத்திடுமா, கொட்டும் வான்மழை நிலம் நனைக்கும் அந்த வானம் தன்னை அதை நனைத்திடுமா.
ம். வான்மழை
வீசும் காற்று வந்த விளக்கணைக்கும் வெண்ணிலாவை அதை அணைத்திடுமா, கொட்டும் வான்மழை நிலம் இணைக்கும் அந்த வானம் தன்னையே அணைத்திடுமா.
எட்டில் ஐந்து என் கழியும் என்றும் ஐந்தில் எட்டு என் கழி, அது முடிஞ்சே போச்சு.
எட்டு என் கழியாது.
நாயன்மார்கள் ஆழ்வார்களுமே முடிச்சு விட்டாரு. ரெண்டே லைன் தான்.
எதுக்கு சண்டை போட்டுட்டு முடிஞ்சிருச்சாங்க, அவ்வளவுதான்.
எட்டில் ஐந்து ஏன் கழியும் என்றும் ஐந்தில் எட்டு ஏன் கழியாது.
நாட்டிலுண்டு ஆயிரம் ராஜராஜன் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரெங்கராஜன் தான். அதெல்லாம் செம திமிரு வேணுங்க அப்படிலாம் எழுதுறது.
ம்.
அந்த திமிரெல்லாம் பார்த்தா அப்புறம் நம்ம ஏன் அவர் மேல.
நிறைய பேர் அதை வந்து கமலுக்காக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தலைவர் தனக்காக எழுதியிருக்காரு.
அது கமலுக்கு முத வரி ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான்.
சீனிவாசன் தான்,
ராஜலட்சுமி அம்மா பேரு, சீனிவாசன் அப்பா பேரு. ராஜ அந்த சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் தான்.
விஷ்ணுதாசன் தான்.
அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த விஷ்ணுதாசன் கமலஹாசன். இது கமலஹாசன் அம்மா அப்பா பேரு.
ம்.
அவர் ஒரு ஜாதகம் வந்துருச்சுங்க.
ஓகே,
உங்க ஜாதகத்தில் தான் ஏன் ஜாதகத்தில் எழுத மாட்டேனா நானு?
அடுத்து வைக்கிறார் பாருங்க.
நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்.
உந்தன் வளைக்கையில் வளையல்கள் நான் அல்லவா, இன்று வளைக்கையை வளைக்கின்ற நாள் அல்லவா, சுகம் வளைக்கை வளைக்கையில் உண்டானது, கை மென்மேலும் வளை வளை என இயங்காதுன்னு எழுதுறது யார் இருக்கா?
ம். ம். இது கண்ணங்களா, இது தென்னங்களா?
போயிட்டே இருப்பாரு. அவர் விட்டீங்கன்னா போட்டிருப்பாரு, சரணம் முடிஞ்சிருச்சு, முடியலன்னா அவர் போயிட்டே இருந்திருப்பாரு.
இந்த வழக்கையில் வளையல்கள் நான் அல்லவா, இன்று வழக்கையை வளைக்கின்ற நாள் அல்லவா.
உந்த நாடை காய போடும் உங்கள் வீட்டு கம்பி கொடியா என்ன எண்ணினேன் நான் தவம் பண்ணினேன் எழுதிருப்பாரு. ஏன்னா ஏங்க கம்பி கொடியா ஒரு காதல சொல்ல முடியும்? உந்த நாடை காய போடும் உங்கள் வீட்டு கம்பி கொடியா.
ம்.
ஏன்னா நீ உன்னுடைய ஆடையெல்லாம் போடுகிற, ஈர ஆடை உள்ளாடையெல்லாம் போடுவாள் அவ.
ம். ம். ஆ.
எவ்வளவு மனுஷன் என்ன ரொமான்ஸ் பாருங்க அவரு. அது
ஒரு அந்த கம்பியில கூட ஒரு இது வச்சிருக்காரு.
ஏன்னா அதுல பர்சனலா அவளை டச் பண்ணலாம்ல, அவளோட அந்த தனித்த அந்த புற தொடுதல் மாதிரி அது.
ம். ஓகே.
அப்போ உன் வீட்டு காய போடுற கம்பி கொடியா நான் நிக்கிறேன், தவம் கிடக்குறேன். கொடி தவம் கிடக்குதுன்னா கம்பி கொடி.
உந்த நாடை காய போடு உந்தன் வீட்டு கம்பி கொடியா, என்னை எண்ணினேன் நான் தவம் பண்ணினேன்.
என்ன மாதிரியான பார்வை இது?
வெங்கட் பிரபு பார்த்துட்டு யோசிப்பாரு, அங்கிள் என்ன நீங்க இப்படிலாம் எழுதிருக்கீங்களா அப்படின்னு.
அதே மாதிரி தான் சொன்னேன், ஊது ஊதா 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 பூ, ஊதும் வண்டு ஊதாத பூ.
பூ ஊதும் வண்டு.
அது அந்த ஊதா பூ.
ம்.
மேல ஊதா பூன்றது பூ, இங்கே ஊதா பூன்றது இன்னும் பறிக்காத இன்னும் நுகராத ஒரு பூலாம் ரெண்டே வரி தான்.
ஊதா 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 பூ.
ஐயோ, அவரெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
எனக்கு ஒரே பாட்டுக்குள்ளே ரெண்டு மூணு சுச்சுவேஷன்லாம் சொல்லுவாங்கல்ல, எனக்கு அந்த மாதிரி வந்து நியூல கூட இருக்கும்.
ஐயோ, இவெல்லாம் பயங்கரமா இருக்குங்க.
அந்த இந்த பாட்டு நிறை மாத நிலவே.
ரொம்ப கடினம் அந்த பாட்டு.
ம்.
ஏன்னா அவளை அவ அவ அந்த பெண் அவனை காதலியாவும் பார்க்கணும், அம்மாவும் பார்க்கணும். ரொம்ப தப்பான சுச்சுவேஷன் ஆக்சுவலாக.
ம்.
கொஞ்சம் தப்பாயிடுச்சுன்னா ரொம்ப தப்பாயிடும் இல்லையா? ஒரு பெண் மகனா பாப்பாளா இல்லை புணரக்கூடிய கணவனா பாப்பாளா? இவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அவளை புணர்ந்து க அவளுக்கு மனைவியாக்கணும் அவன் தான், இப்போ அவளை அம்மாவா பார்க்கணும் அவன் தான்ற ரொம்ப கடினமான சிக்கலான ஒரு சூழல். அந்த பாடல் வரி கொஞ்சம் தப்பா போச்சுன்னா ரொம்பவே தப்பாயிடும். ஆனா ஒரு பிள்ளை கையில் கொண்டு ஒரு பிள்ளை கருவில் கொண்டு உறவாடும் யோகம், அதை யோகமா மாத்துறாரு எங்காலு.
கொண்டு ஒரு பிள்ளை கருவில் கொண்டு
ஒரு தாய்க்கின்றுன்னு தாயாயிட்டா பாத்தீங்களா?
இன்று முடிஞ்சு.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தானோ.
கிட்டத்தட்ட அந்த கத்தி மேல நடக்கிறது. ஆனா அது அவரு
எனக்கு தெரிஞ்சு அவரை மாதிரி கடினமான சூழல்களை அசால்ட்டா கையாண்ட ஒரு பாடலாசிரியர் சத்தியமா நான் பார்த்ததில்லை. ரொம்ப ரொம்ப கடினமான சூழல்களெல்லாம் அப்படியே பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிடுவார் அவர். மெட்டுக்கு வேற எழுதணும். ரொம்ப கடினமான பாடல்கள்லாம் இருக்கு. அவர் ஒண்ணு மேல அவன் போயிடுவார் அப்படியே. ஒருத்தன் அதான் நம்ம குயிலை பிடிச்சி கூண்டில் உடைச்சா நம்ம யோசிக்க முடியாது.
ம்.
வர்றான் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தான், பொண்டாட்டி தான் அங்கே கல்யாணம் நிற்கிறா, அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு நிற்கிறான்.
ம்.
பாட்டை பாடுறான்னா அவன் மாறிமா குயிலை பிடிச்சி கூண்டில் அடைச்சின்னு ஒரு அது அந்த ஊமை ஏன் அவ்வளோ இருக்குன்னா அவன் அவ்வளோதான்.
ம். பிடிச்சி கூண்டில் அடைச்சி
குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம்.
இவர் சொல்லுவாரு, ராகங்கள் தாளங்கள் நூறு இளையராஜா உன் பேர் சொல்லும் பாரு. அந்த இளைய மட்டும் அங்க இருக்காது. நீங்க கமலுக்கு கமலுக்கு அமலாக்குன்னா அது கமலுக்கு அமலாக்கு.
ராஜா மட்டும்.
இங்க உள்ள வந்தீங்கன்னா ராகங்கள் தாளங்கள் நூறு ராஜா உன் பேர் சொல்லும் பாருன்னு அவரை தூக்கி உள்ள அப்படி வைப்பாரு.
ம்.
ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லும் பாரு.
சிந்தாமல் நின்றாடும் செந்தேனே, சங்கீதம் உண்டாகும் நீ பேசும் பேச்சில்தான்.
ராசாவே உன்னை விட மாட்டேன்.
ம்.
இது அவருக்கு இயல்புலையே அந்த ஒரு நக்கல், அந்த ஒரு அந்த தன்மை அவர்கிட்ட அறிவு பிளம் மாதிரி இருக்கும்.
ம். இந்த
அவங்க ரெண்டு பேரும் சேரும்போது.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை.
ஆமா, ராங்கா போனதுல ஆகட்டும் நிறைய பாட்டு இருக்கு அந்த மாதிரி.
ம். நிறையா ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா அக்னி நட்சத்திரம்லாம் வேற மாதிரியான ஆல்பம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
ராஜா கைய வச்சா அது ராங்கா
Vaali sir and Rahman வர்றப்ப இங்க அப்படியே வந்து டோட்டலா பாட்டு டைமென்ஷனே மாறுது.
நான் ஒரு விஷயம் கவனிக்கிறேன், வாலியை வாலியாவே தான் இருக்காரு.
ம்.
அதாவது இங்க வந்து அந்த அந்த ஒரு மெட்டமைக்கிற தன்மை தான் மாறுச்சு, அந்த கவித்தன்மை மாறவே இல்லை. நீங்க பாருங்க, காதல் எனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான்.
ம்.
ஒரு ஸ்கூல் பையனுக்கு இந்த பாட்டு போய் உட்காந்துரும், ஒரு காலேஜ் பையனுக்கு புரியும். உன் எண்ணம் என்னும் ஏட்டில் என் எண்ணை பார்த்த போது நானே என்னை நம்பவில்லை, நான் பாஸ் ஆயிட்டேனா, எந்த கண்ணை நம்பவில்லை.
ம்.
அந்த உங்களுக்கு புரியுதா? நான் பா ஒரு பையன் எப்படி யோசிப்பான், நான் பாஸ் ஆகி யோசிப்பான்ல, அது அப்படி உட்கார்ந்தது பாத்தீங்களா அந்த பாட்டுல.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன்தான்.
மதுரை பதிகை பிரிந்து உன் மடியினில் பாய்ந்தது வைகை, மெதுவா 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 வைகையில் வைத்திடு கை.
ம்.
இல்ல ஒன்றாய் இரண்டாய் மூன்றாய் அந்த வள்ளுவன் தந்தது முப்பால், உனக்கும் எனக்கும் விருப்பம் அந்த மூன்றாம் பால் அல்லவா.
அந்த மூன்றாம் பால் அல்லவா? இது யார் எழுத முடியும் இப்ப?
அதுதான் சொல்றேன். அப்ப வாலி அவர்கள் வந்து அவர் K V Mahadevan, M S Viswanathan, Ilaiyaraaja, A R Rahman, இன்னும் அனிருத் அனிருத் வரைக்கும் இன்னும் அவர் பார்க்காத இசையமைப்பாளரே கிடையாது. நான் எல்லாத்தையும் பார்க்கறது வாலி அவர்கள் வாலி அவர்களாவே தான் இருக்காரு.
மெதுவா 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 இந்த வைகையில் வைத்திடுக்கை.
ஒரு பாட்டு நான் உதாரணம் சொல்றேன், அவர் மூணு தலைமுறை ஒரே பாட்டை கொண்டு வந்திருக்காரு. இப்ப பாருங்க, ஆஹ் குமரிப்பண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும், குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என தர வேண்டும்.
குடியிருக்கும்.
இது அங்க.
ம்.
அப்படியே இங்க வாங்க, என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். அதே தானே.
ம்.
இப்ப அது வந்து பழைய ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பீரியடுக்கு ஒரு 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 கிளாசிக்கலான ஒரு ஒரு கிளாசிக்கான ஒரு பாடல்.
ஒரு சிக்ஸ்டி செவன்டிஸ். ம்.
அடுத்து இந்த காலகட்டத்திற்கான ஒரு மெலடி பாடல், என்ன விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
ம். நைன்டிஸ். ம்.
இந்த பாட்டை குத்துப்பாட்டை மாத்துறாரு. அடுத்து வாடகை வாடகை என்னடி வாடகை ஒம்மன வீட்டுக்குள் ஒக்கார, அந்த ஒக்கார பாருங்க.
ம். என்ன? ம்.
அப்ப வாலி வாலியாவே இருக்காரு பாத்தீங்களா.
ம்.
காலகட்டங்கள் என்ன நகர்ந்தாலும் அவருடைய அந்த அந்த கவித்தன்மை, அதுக்கு அவருக்குன்னு இருக்கிற ஒரு தன்மை தான் அவருடைய பலமா நான் பார்க்குறேன். அவரு அந்த இசையமைப்பாளருக்கு தகுந்த மாதிரி, அந்த மெட்டுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து அழகா கையாண்டுறாரு. இன்னும் யுவன் சங்கர் ராஜாவோட ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, ரெண்டு நாளைக்கு எனக்கு தூக்கமே வரல அந்த பாட்டெல்லாம் கேட்டு. ஹாட் பாக்ஸில் வைத்த ஃபுட் உண்பதில்லை இனி வாழ்வில் எந்த நாளும் எழுதுறாரு. ஐயோ, காதல் பாட்டுக்கு எதுக்கு ஹாட் பாக்ஸ்?
இது காதல். ம்.
இந்த பாட்டை கேட்டோம், இந்த இந்த லைன் ஏன் வரணும்? ஹாட் பாக்ஸில் வைத்த ஃபுட் உண்பதில்லை இனி வாழ்வில் எந்த நாளும். ஏன்? என் உள்ளமெங்கும் நீ வீற்று இருக்க உன்னை உஷ்ணம் தாக்கக்கூடும்.
காதல் வெப்சைட் ஒன்று.
அந்த லைன் கேட்ட உடனே அடுத்து ஒரு லைனு, இவள் கண்ணி அல்ல ஒரு கணினி என்று பில் கேட்ஸை போல நேசி. எப்படி நேசிக்கணுமா?
கேட்ஸ், பில் கேட்ஸ் மாதிரி.
கம் நேசிக்கணும். இப்ப பில் கிளின்டன் போல வாசி அப்படின்னு ஒரு லைன் எழுதிருப்பாரு.
ம்.
இரு இந்த சாக்ஸபோனை இரு கையில் ஏந்தி பில் கிளின்டன் போல வாசினோன்னு பில் கிளின்டன் எப்படி வந்து வாசிக்கிறாருன்னு அப்புறம் வரலாறு போனா பில் கிளின்டன் வந்து சாக்ஸபோன் வாசிக்கிற ஒரு கண்டென்ட் இருக்கு.
ஆ. ம்.
அப்ப அது இங்க பாடலாகுது.
ஹார்ட்வேர் உள்ளம் கெட்டு போனதென்ன?
சமகாலத்தை அவரை மாதிரி யாருமே பதிவு செய்யல.
ம்.
வயாகரா லான்ச் ஆகுது மார்க்கெட்ல, வயாகரான்னு ஒன்று கொண்டு வரோம்.
ம்.
இன்னும் இந்தியாவுக்குலாம் வரல, உலகளாவிய வயாகரான்னு ஒரு மார்க்கெட் ஒரு மாத்திரை வருது. சில்லல்லவா சில்லல்லவா காதல் நயாகரா, என் காதலை தூண்டவே வேண்டாம் வயாகரா.
ஓகே.
அதே பீரியட்ல அந்த பாட்டு சமயத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வெங்காய விலை ஏற்றம், பெரிய சிக்கல் வருது. உடனே எழுதுறாரு வெங்காய விலை போல இரண்டானதே.
ம்.
அப்புறம் இந்த பறவை காய்ச்சல் பன்றி காய்ச்சல் ஒரே சீசன் போயிட்டு இருக்கு. பன்றி காய்ச்சல் மாதிரி பறவை காய்ச்சல் மாதிரி உடம்பு மொத்தமும் உசுறு மொத்தமும் கேட்கும் அங்க. அப்புறம் பின்லேடன் வந்து ட்வின் டவர் ஆயிடுச்சு, நைன் ஒன் ஒன் பிரச்சனை. வாடா பின்லேடா ஒளியாதே அச்சோடா என் ட்வின் டவரை நீடிடா.
உடைய
அங்க இப்படி தமிழ்நாட்டில் மின்வெட்டு நாளில் இங்கே மின்சாரம் போலே வந்தாய்.
மின்வெட்டு பிரச்சனை. இங்கே மின்சாரம் போல.
இப்படி நீங்க அவருடைய பாட்டு எடுத்தீங்கனாலே அந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன பஞ்சாயத்து நடந்தது, என்ன கண்டுபிடிகள் நேர்ந்தது, என்ன இப்போ வந்து மெட்ரோ சேனல் முன்ன பாரு ஆரம்பிப்பார்.
ம்.
ஏன்னா மெட்ரோ சேனல் இப்போ லான்ச் ஆயிருந்தது. அப்படி ரொம்ப அவரை மாதிரி ஒரு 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 டெக்னாலஜியா ஒரு ஒரு எல்லாத்தையுமே ஒரு ஒரு சமகால அரசியலை வரலாற்றை பதிவு செஞ்ச பாடலாசிரியர் கிடையாது.
டெக்கி பர்சன்.
அது அப்படியே நம்ம அவரை பார்த்தாலே போதும், அந்த காலத்துல என்ன நடந்ததுன்னு தெரியும். தடா வந்தது இல்ல, தடா வந்தது எழுதிட்டாருல, தடா உனக்கு தடா.
ம். தடா உனக்கு தடா அட்டடான்னு நாங்க தடா போட் உட போட்டா அதான் ரைட்.
அந்த தடா எங்க போறாரு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் அவரை போல ஆங்கிலத்தை மெட்டில் கையாண்ட ஆளே கிடையாதுங்க. தமிழுக்கு இணையா ஆங்கிலத்தை மெட்டில் கையாள முடியாதுங்க. பிகாசோ ஓவியம் தான் புரியாம என் கூட டெக்சாஸில் ஆடி வருது, சொல்லவே கஷ்டமா இருக்கு.
ம்.
இந்த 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 வரியை நான் வார்த்தையா சொல்லும் போதே பிக்காசோ கடினமான வார்த்தை, பிக்காசோ ஓவியம் தான் புரியாம என் கூட டெக்சாஸில் ஆடி வருது, இதை மீட்டர்ல குறைச்சிருப்பாரு.
வேற மாதிரி.
கவுபாயின் கைப்பட்டதும் பிளேபாயின் கண்பட்டதும் ஒன்றாக மிக்ஸ் ஆனது, ஒன்றாக சிக்ஸ் ஆனதான் இருப்பாரு.
ஆ இந்த இது முக்காலா முக்காப்புல மனோ சார்ட்ட கேட்குறப்ப தான் சொன்னார்.
என்ன பீரியட் இது?
அவர் வந்து ஒரு பரோட்டா சாப்பிட்டு வர்ற டைம்ல வந்து இந்த பாட்டு பண்ணிட்டேன்னாரு. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். மனோ சார் அப்பதான் வந்தாரா, வாலி சார் லிரிக் வெயிட்டிங்க அங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு பரோட்டா சாப்பிட்டு வர சொன்னாங்க. நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாரு. பாட்டெலாம் வந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிட்டாரா அப்படின்னா. அதுக்கப்புறமா அவர் படிக்கிறப்ப தான் வந்து டியூனா இவர் வேற மாதிரி மாற்றி பண்ணார். ஆனால் அந்த லிரிக்கு தான் மேட்ரு அப்படின்னு சொல்லி அவர் மனோ சார் ஒரு இது.
அதான் வெத்தலை துப்புனா பல்லவி, அடுத்த வெத்தலை துப்பும்போது சரணம் தானே அவருக்கு.